அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சட்டுன்னு ஒரு தக்காளி ரசம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அஞ்சு தக்காளி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா மிளகு ஜீரகத்தூள் நம்ம வீட்டில் நுணுக்கி வச்சுருப்போம்ல, அதை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கடுவுலேருந்து பத்து பல் பூண்டு, நாலு வரமிளகா, அவ்வளோதான் இன்க்ரீடியன்ஸு. இப்போ கடாய் காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுவுளுந்த பருப்பு போட்டுக்கலாம். கடுவுளுந்து நல்லா வெடித்ததுக்கப்புறமா பூண்டை வந்துட்டு நல்லா நச்சு அதையும் ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ மிளகு ஜீரகத்தூள் இருக்கும்ல, அது ஒரு அஞ்சாறு ஸ்பூன் போடணும். நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்க தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த குட்டி ஸ்பூனுன்றனால நான் ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தக்காளியும் போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் எண்ணெயிலையும் நல்லா வதக்கி விடணும். லைட்டாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அப்போ தண்ணி ஊற்றிடலாம். எந்த ரசத்தையுமே பார்த்தீங்கன்னா கொதிக்க விட்டால் அதோட டேஸ்ட்டே மாறிடும். நல்லா நுரைச்சி வரும்ல, அப்போ வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு புளிப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இதில் புளியே போட தேவையில்ல, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடைசியில் கொத்தமல்லி தழை கருவேப்பிலை போட்டு இறக்கணும்னு வைங்களேன், செம்மையான தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தக்காளி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க.